வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது எல்லாமே plain cotton sarees பார்க்குறோம். ஆனால் அதில் என்ன ஒரு ப்ளஸ்னால் மேலேயும் கீழேயும் ஜரி பார்டர் இருக்கும். நல்ல அழகான கலர் மிக்சிங்கில் சூப்பரான குவாலிட்டியான ஹண்ட்ரட் கவுண்ட் குவாலிட்டியில் நல்ல ஒரு சூப்பரான காட்டன் சாரீ. நல்ல அந்த பார்டர் டிசைன் ஆகட்டும், சாரீ க்ளோ குவாலிட்டி ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரானது. அஞ்சரை metre saree, Poonam bad plain cotton saree அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜரி பார்டரோட பார்க்கும்பொழுது வியர் பண்ணால் அப்படியே அச்சு அசல் பட்டு சாரீ கட்டினா எவ்வளோ ஒரு அழகாக இருக்குமோ அதுக்கு மேலான அழகே இந்த சாரீ கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மூவிங்கில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதில் காட்டியிருக்கிற கலர்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த சாரீஸ் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எங்ககிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது சார்ந்த அனைத்து விவரங்களையும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஒரு ஆடியோ மெசேஜ் போட்டும் உங்களுக்கு தேவையான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே ஒரு சூப்பரான கலரில் அழகழகான சாரீ எல்லாமே மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். சூப்பரான சாரீ, குவாலிட்டியான சாரீ, ஹண்ட்ரட் கவுண்ட் குவாலிட்டியான Poonam bad plain cotton saree zari பார்டரோட வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.